ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி Rajma Gravy எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். 2 பெரிய வெங்காயம் எடுத்து ரஃப்பாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். ஒரு முழு பூண்டு எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி, இந்த மாதிரி கலர் மாதிரி வரணும், அந்தளவு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் பேஸ்ட்டும் இந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாதிரி வரணும். 2 வெங்காயம் போட்டோம்னா ஒரு 5 தக்காளி எடுத்துருக்கேன். வெங்காயம் எடுத்து அதே சைஸில் மிக்ஸி ஜாரில் போட்டு அதுவுமே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஜூஸாக தக்காளி ஜூஸ் போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசால், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாமே போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா சுருண்டு வர அளவு கலக்கிக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் சுருண்டு வர அளவுக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுருண்டு வரணும். ஒரு 10 மணி நேரம் ஊற வச்ச ராஜ்மாவும் ஒரு 5 விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மசாலா அப்படியே ராஜ்மா போட்டுக்கலாம். போட்டு ஒரு நிமிஷம் அப்படி கலக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சப்புறம் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். ஒரு மேஷர் வச்சு இந்த மாதிரி மேஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது ராஜ்மா நல்லா கலந்து வரும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு கரண்டியில் 2 ஸ்பூன் பட்டர் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லித்தழையோட காம்புகள் கட் பண்ணி வச்சுருக்கேன். போட்டு தாளித்து கொட்டிக்கலாம். இந்த மாதிரி இஞ்சியும் மல்லித்தழையோட காம்பு போடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம Rajma Gravy ரெடி ஆயிடுச்சு. Thank you.